எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சுத்தி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே நாயும் போகுமே.
ஐயோ, என்னது இது? இந்த நியூஸ் வந்திருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம பிள்ளைய தேடுறாங்க. நான் அப்பயே மறந்துருப்பாங்கன்னு நினைச்சேன். இன்னும் என் பிள்ளைய தேடிட்டு இருக்காங்க. இந்த ஊர்லயே இருப்போமா, இல்லைன்னா வெளி மாநிலத்துக்கு போயிருவோமா? யாரு இப்படி விளம்பரம் கொடுத்திருப்பாங்க? மஞ்சு, மஞ்சு, மஞ்சு.
என்னங்க, எதுக்கு இப்படி கூப்பிடுறீங்க? என்ன ஒரு காப்பி வேணுமா?
மஞ்சுமா, இந்த நியூஸ் பேப்பர்ல என்ன போட்டிருக்கு பாரு.
நியூஸ் பேப்பரை திறந்தாலே வெட்டு குத்து கொலைன்னு போட்டிருப்பா. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? தூக்கி தூர போடுங்க. இதெல்லாம் நீங்க எதுக்கு வாங்கி படிக்கிறீங்க? டிவிலேயே நியூஸ் வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
மஞ்சு, இதுல என்ன போட்டிருக்குன்னு பாரு.
அப்படி என்னங்க போட்டிருக்கு?
நம்ம சூர்யாவை யாரோ தேடி விளம்பரம் கொடுத்திருக்காங்கம்மா.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஆமா மஞ்சு, இங்க பாரு.
நம்ம பிள்ளைய யாரு தேடுறது? என்னங்க இது? நம்ம பிள்ளைய தேடுறேன்னு யாரும் விளம்பரம் கொடுத்திருக்காங்க.
மஞ்சுமா, அவனை பெத்தவங்க தான் விளம்பரம் கொடுத்திருக்காங்க.
எப்படிங்க நம்ம பிள்ளைய தேடுறேன்னு அவைய விளம்பரம் கொடுக்கலாம்?
மஞ்சு, என்னம்மா பேசுற நீ? நம்ம சூர்யா நம்மளுக்கு மட்டும் பிள்ளை இல்ல, அவங்களுக்கும் பிள்ளை தானே.
ஐயோ, நான் இதெல்லாம் ஏத்துக்கிடவே மாட்டேன். சூர்யா என் பிள்ளை மட்டும்தான்.
மஞ்சுமா, கொஞ்சம் அமைதியா பேசுமா, சூர்யா காதுல விழுந்து போகுது.
இத பார்க்கும்போது என்னால ஜீரணிக்கவே முடியலங்க. இப்படி போட்டிருக்கேங்க.
மம்மி, டாடி, என்ன போட்டிருக்கு? என்னாச்சு டாடி? மம்மியே அழுதிட்டு இருக்காங்க. அந்த நியூஸ் பேப்பர்ல அப்படி என்ன போட்டிருக்காங்க? சொல்லுங்க டாடி, என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லப்பா, உங்க அம்மா தான் யாருக்கு என்ன ஆனாலும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாளே. நான் பேப்பர்ல ஒரு நியூஸ பார்த்து சொல்லிட்டு இருந்தேன்னா அதான் உங்க அம்மா அழ ஆரம்பிச்சிட்டா.
மம்மி, எங்க என்ன நடந்தா என்ன? எதுக்காக இப்படி இருக்கீங்க? நீங்க ஏன் டாடி கண்ட நியூஸ் எல்லாம் படிச்சு மம்மி கிட்ட சொல்றீங்க?
தப்புதான்ப்பா சூர்யா, இதை நான் சொல்லியிருக்க கூடாது, தப்புதான்.
மம்மி, எங்கேயோ யாருக்கோ ஏதோ பிரச்சனை, அதை நினைச்சிட்டு நீங்க ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா சூர்யா, நீ எங்கேயும் போக கூடாதியா, என் கூடவே இருக்கணும்.
என்னாச்சு மம்மி? நான் வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லி அழுவுறீங்களா, இல்ல பேப்பர்ல வந்து நியூஸை பார்த்து அழுவுறீங்களா?
சூர்யா, ரெண்டுத்துக்கும் தான்ப்பா. வேலைக்கு போன இடத்துல பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு அந்த நியூஸ்ல வந்துச்சு, அதை பார்த்துட்டு தான் உங்க அம்மா பயந்துட்டா. நீ எங்கேயும் போவாதப்பா, அப்பா அம்மா கூடயே இரு.
மம்மி, ஏதோ ஒரு நியூஸ் பத்தி எதுக்காக இப்படி ஃபீல் பண்றீங்க? நான் எங்க போயிட போறேன்? எப்பவுமே நான் உங்க கூட தான் இருப்பேன். வேலை விஷயமா நான் வெளியே போனாலும் போவேன், வேற ஒண்ணும் இல்ல மம்மி. நீங்க கண்ட கண்ட நியூஸ் எல்லாம் பார்த்து மனசை குழப்பாதீங்க மம்மி. டேடி, உங்களை தான் சொல்லணும், மம்மியை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? இனி எந்த நியூஸ் வந்தாலும் மம்மி கிட்ட சொல்லாதீங்க டாடி.
ம் சரிப்பா.
ரெண்டு மைனி இங்கதான் நிக்காவளோ? மைனியோ
வந்துட்டா மைனியோ பைனியோ நிக்கிட்டு. இப்ப என்ன சாப்பிடக்கன்னு கேட்க போறேன். தெருவிலே பியாதி இருப்பா. இவள பார்த்தாலே எப்ப என்ன கேட்பாலோன்னு திக்கு திக்குன்னு தான் இருக்கு.
மைனியோ,
என்ன
சோள கதிர் பறிக்கிறீங்களோ?
பார்த்தா எப்படி தெரியுது? விளையாண்டுட்டு இருக்க மாதிரி உன் கண்ணுக்கு தெரியுதோ?
இல்ல மைனி, இந்த சோள கதிரை நல்லா சுட்டு தின்னா சூப்பரா இருக்கும்ல.
அப்படியா? எனக்கு தெரியாது.
மைனியோ,
என்ன சிலுப்பா?
இத அப்படியே காய விட்டு அரைச்சி மாவாக்கி வாடை சுட்டு தின்னா சூப்பரா இருக்குமா. செஞ்சு தாங்க மைனியோ.
ஆமா, இதெல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிச்சிட்டு வர? யார் சொன்ன உனக்கு?
அது அங்க ரெண்டு மூணு அக்கா பறிச்சிட்டு இருக்காவல்ல, அவியதான் பேசிக்கிட்டு இருந்தாவ மைனியோ. எனக்கு அதே மாதிரி நீங்க வாடை சுட்டு தெரியல, நல்லா மொறு மொறுன்னு மொச்சுக்கு மொச்சுக்குன்னு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
எனக்கு வேலை இருக்கு. இந்த நெட்டச்சி தான் பறிக்கிற மாதிரி ஆக்சிஜன் போட்டுட்டே கிடக்கா. அவளை செஞ்சு தர சொல்லு, நல்லா செய்வா.
ஏ டோப்ஸ், நான் ஆக்ஷன் போட்டியா நீ பாத்தியோ?
ஆமா, ஒரு கதிரை பறிக்க உனக்கு எவ்வளவு நேரம்? நானும் பாத்துட்டு இருக்கேன், அதுலயே தான் நின்னு முழிச்சிட்டு இருக்கா. போ, நாத்து ஏதோ கேக்குது, போய் செஞ்சு கொடு.
நாத்து தானே பிடிங்க நட்டுருவான்.
மைனியோ,
என்னங்க நாத்துனியோ?
நாத்துனியோ மனத்தினியோ நீ இது சை. நம்ம இந்த பக்கம் கூட அந்த பக்கமா போயிடணும்.
மதனியோ, சோள கதிரு.
சோளக்கத்திரி தானே இந்த எடுத்துட்டு போய் தின்னு.
இது இல்ல மதனியோ.
இது இல்லைன்னா என்ன பெருசா கேக்குறியோ?
இல்ல மைனியோ, இத வச்சு வாடை சுட்டு தெரியலான்னு கேக்கேன். இத ஒரு கடி கடிச்சு காப்பிய ஒரு குடி குடிச்சா சூப்பரா இருக்கும் மைனியோ. வாடை சுட்டு தெரியல.
எப்படிலாம் சாப்பிடணும் நீ ஒண்டிதான் கிளாஸ் எடுக்க சொல்லணும். ஃபர்ஸ்ட் பரிசு வாங்கிருவா.
மதனியோ, அதை விடுங்க மதனியோ, வாடை எப்ப சுட போறியே?
அந்த உங்க அம்மா வரா பாரு, அவியிட்ட போய் கேளு, நல்லா சுடுவாவ.
எங்க அம்மைக்கு இதெல்லாம் தெரியாதே, வெறும் சோறு குழம்பு ஆக்க மட்டும்தான் தெரியும். வித்தியாச வித்தியாசமா செய்யணும்னா நீங்க தான் செஞ்சு தரணும் மைனியோ.
வித்தியாச வித்தியாசமா தானே சீக்கிரமா செஞ்சிருவோம். முதல்ல இந்த கதிரை பூரா பறிச்சு போடு, அப்புறம் வடையை சுடலாமா சடை பண்ணலாமான்னு யோசிப்போம்.
ஆ சரி மைனியோ, பறிச்சா சுட்டு தருவீங்களோ?
ஆமாமா, அன்னைக்கு உங்க அம்மாட்ட சொல்லி சுட்டுருவோம்.
அப்ப சரி மைனியோ, டக்கு டக்குன்னு பறிக்கேன்.
இந்த சிலுப்பாவை பெத்து எடுக்கும் போதே மாமியார் கிளவி தின்னுகிட்டே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதான் சரியான தீனி முட்டையா வந்து பிறந்து கிடக்கு.
மஞ்சுமா, எதுக்குமா இப்படி அழுதுகிட்டே இருக்க? நம்ம பையன் நம்ம கூட தான் இருக்கான். நம்மளை விட்டு அவன் எங்கேயும் போக மாட்டான் மஞ்சு. நீ இப்படி அழுதுட்டே இருக்காத. நீ அழுதுட்டு இருக்கிறத பார்த்தா உனக்கு மேல மேல டவுட் தான் வரும். இத்தனை வருஷம் நீ சந்தோஷமா தானே இருந்த, எதை பத்தியும் நினைக்காம. இப்போ அவன் வேலைக்கு போறேன்னு சொன்னதுல இருந்து எல்லாத்தையும் நெஞ்சு குழப்பிக்கிறியே எதுக்கு?
ஏங்க, இத்தனை வருஷமா நம்ம பிள்ளைய யாரும் தேடல. இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி திடீர்னு தேடுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. நம்ம பிள்ளைக்காக சொந்த வீட்டை விட்டுட்டு சொந்த ஊரெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து கிடக்கும். எதுக்கு? அவனை தேடி யாரும் வந்துடக்கூடாது, அவன் நம்ம பிள்ளை இல்லைன்னு யாரும் அவன்கிட்ட சொல்லிடக்கூடாதுன்னு. ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி நியூஸ் பேப்பர்ல ஒரு நியூஸ் வந்திருக்கேங்க.
நம்ம பிள்ளைய யாருங்க தேடியாவ? அவங்களுக்கு எதுக்குங்க இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம பிள்ளை தேவைப்படுது? வளர்த்த நம்ம என்னங்க பண்றது? எங்கங்க போறது?
அழாத மஞ்சு.
மம்மி என்ன திரும்பவும் அழுதுட்டு இருக்காங்க போல. டேடி திரும்ப திரும்ப அவங்கள அழ வச்சுட்டே இருக்காரு. ஏன் இப்படி பண்றாங்க? பேப்பர்ல வந்து நியூஸ் எல்லாம் நினைச்சு நினைச்சு அழலாமா? நம்ம சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ஏங்க நம்ம பிள்ளைய நம்ம கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிருவாங்களோ? நம்ம பிள்ளை நம்ம கிட்ட இருக்க மாட்டானோ?
மம்மி என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காங்க? நான் வேலைக்கு தானே போறேன்னு சொன்னேன், நான் விட்டுட்டு போயிருவேன்னு சொல்றாங்க. யாரோ கூட்டிட்டு போயிருவாங்கன்னு சொல்றாங்க. என் ஃப்ரெண்டு கதிர் கூப்பிட்டா நான் போறேன்னு தானே சொன்னேன். மம்மி ஏன் இப்படி பயப்படுறாங்க? ஒரு நியூஸ் பார்த்துட்டு இவ்வளவு பயம் வருமா?
ஏங்க நம்ம சூர்யா நம்ம பெத்த பிள்ளை இல்ல, வளர்த்த பிள்ளை தெரிஞ்சா நம்மள விட்டுட்டு போயிருவானோ?
என்ன, நான் பெத்த பிள்ளை இல்லையா? மம்மி என்ன சொல்றாங்க?
மஞ்சு, நீ நம்ம சூர்யாவை வயித்துல வேணா சுமக்காம இருக்கலாம், ஆனா இத்தனை வருஷம் நெஞ்சில சுமந்திருக்க மஞ்சு. உன் பாசத்தை முழுசா அவனுக்கே கொட்டி கொட்டி கொடுத்துருக்க. அவன் எப்படி நம்மளை விட்டுட்டு போயிருவான்? போக மாட்டான் மஞ்சு, நீ அழாத. சூர்யா நம்ம பிள்ளை, நம்ம கிட்ட இருந்து அவனை யாராலையும் பிரிக்க முடியாது.
என்னது இது, டாடி எப்படி சொல்றாரு? அப்போ நான் இவங்க பையன் இல்லையா? என்னைய சுத்தி என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏங்க நியூஸ் பேப்பர்ல இப்படி ஒரு செய்தி வந்திருக்குதுங்க. சூர்யாவை காணோம் தானே நியூஸ் கொடுத்திருக்காவ. அப்படின்னா நம்ம பிள்ளை தீவிரமா தேடியாவன்னு தானே அர்த்தம். பயமா இருக்குங்க, பிள்ளைய எங்க கூட்டிட்டு போயிருவாங்களோன்னு.
அவங்க நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் சூர்யா குமார்னு தான் கொடுத்திருக்காங்க.
ஏங்க அப்படின்னா நம்ம சூர்யா பேரு சூரியகுமாரா? நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன், இந்த பேர் வேண்டாம், நம்ம பிள்ளைக்கு வேற பேர் மாத்தி வச்சிடலான்னு. அவன் சூர்யான்னு பேரை சொன்னான்னு அந்த பேரையே வச்சுட்டேங்க. இப்ப பாருங்க, அந்த பேரை குட்டே விளம்பரம் கொடுத்திருக்காரு.
மஞ்சு, கூட குமார்னு சேர்த்து தான் கொடுத்திருக்காங்க. முழு பேரு சூரியகுமார். அதனால யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
நம்ம சூர்யா பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் நம்ம பிள்ளை நம்ம கிட்ட இல்லாம போயிருவாங்க.
நம்ம பிள்ளை நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டான் மஞ்சு. இதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டான், நீ அழாத. அவனை பொறுத்த வரைக்கும் நீ தான் அம்மா, நான் தான் அப்பா. நம்மளை தாண்டி அவனுக்கு வேற எந்த உறவும் கிடையாது.
இவங்க ரெண்டு பேரும் என்னோட அப்பா அம்மா இல்லைன்னா என்னோட அப்பா அம்மா யாரு? நான் அப்படின்னா ஒரு அனாதையா? விளம்பரம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. யாரு என்ன தேடுறாங்க?
ஏங்க நியூஸ் பேப்பர் மட்டும் நம்ம மகன் கையில கிடைச்சிடவே கூடாதுங்க. எங்கேயாவது ஒளிச்சு வைங்க.
அதை நான் அப்பவே ஒளிச்சு வச்சுட்டேன் மஞ்சு. அந்த பேப்பர் அவன் கையில கிடைச்சாலும் அவன் படிக்க மாட்டான். அதை படிச்சாலும் அவன் நம்ப மாட்டான் மஞ்சு. நீ இதை போட்டு மனசு குழப்பிட்டு இருக்காத. நம்ம பிள்ளை நம்மளை விட்டு போக மாட்டான். ஏன்னா நம்ம அவனை அவ்வளவு பாசமா வளர்த்து வச்சிருக்கோம். கண்ணை தொட மஞ்சு, அழாத.
ஏங்க நம்ம பிள்ளை நம்மள விட்டு போக மாட்டாளங்க.
எப்பவுமே போக மாட்டான் மஞ்சு. அவன் நம்ம பிள்ளைதான், வேற யாரும் வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. அப்படியே அவனை தேடி யாராவது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீ அழாத மஞ்சு.
ம், சரிங்க.
என்னை சுத்தி என்ன நடக்குது? மம்மி என்னைய பெத்தெடுக்கலன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இத்தனை நாளா இவங்களை தானே நான் மம்மி டேடின்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். டேடின்னு சொன்னா இவர் தானே என் கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறாரு. மம்மின்னு சொன்னா இவங்களை தானே எனக்கு ஞாபகம் வரும். இந்த உலகத்துல வேற யாரும் எனக்கு தெரியும்? வேற எனக்கு யாரு இருக்கா? பாவம் மம்மி டாடி, நான் உங்களை விட்டுட்டு போயிருவேனோன்னு நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க. நான் எப்படி என் மம்மி டாடியை விட்டுட்டு போவேன்? இவங்க தான் என்னோட மம்மி டாடி. எனக்கு இந்த உலகத்துல யாரையும் தெரியாது, யாரும் எனக்கு வேண்டவும் வேண்டாம். எனக்கு எப்பவும் இவங்க தான் மம்மி டாடியா இருக்கணும். ஆனா என் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம்? என்னை பெத்தவங்க அப்படின்னா யாரு? எதுக்காக என்னை இவங்க கிட்ட கொடுத்தாங்க? இப்ப எதுக்காக விளம்பரம் கொடுத்துருக்காங்க? என்ன நடக்குதுன்னே புரியலையே. இப்ப எதுக்காக அவங்க என்னை தேடணும்? நான் இப்படியே இவங்க தான் என்னோட அப்பா அம்மா நினைச்சு வாழ்ந்துட்டு போயிருப்பேன். நாங்க சந்தோஷமா தானே இருக்கோம். யார் எங்க வாழ்க்கை இப்படி கெடுக்க பாக்குறாங்க? என் மம்மி டாடி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஏன் எங்களை சுத்தி இப்படி நடக்குது? இப்ப யார் என்ன தேடுறாங்க? அவங்க யார் எங்க இருக்காங்க? அந்த நியூஸ் பேப்பர் அது வாங்கி பார்த்தா உண்மையெல்லாம் தெரிஞ்சிரும். எந்த காரணத்தை கொண்டு என் மம்மி டாடி கிட்ட எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு காமிக்கவே கூடாது. என் மம்மியும் டாடி என் மேல உசுரே வச்சிருக்காங்க. நானும் அப்படிதான் அவங்க மேல என் உயிரே வச்சிருக்கேன். ஆனா யார் விளம்பரம் கொடுத்துருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும். இத்தனை வருஷம் கழிச்சு என்னை யார் தேடுறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். முதல்ல கடையில போய் அந்த நியூஸ் பேப்பர் ஒண்ணு வாங்கி பார்த்தே ஆகணும். கடைக்கு போலாம்.
அழகிய லைலா டட டட டா, அவ இவளது ஸ்டைலா டட டட டா, சந்தன வெயிலா டட டட டா, மன்மத புயலா டட டட டா, அடடா பூவின் மாநாடா ஓ ஓ ஓ ஓ, அழகுக்கு இவதா தாய் நாடா. அழகிய லைலா டட டட டா, அவ இவளது ஸ்டைலா டட டட டா.
ஏ அஞ்சலி, என்ன விளையாட்டு விளையாண்டுட்டு கிடக்க? டக்கு புக்குன்னு இந்த சோள கதிர பறிச்சு போடுங்க, நேரம் ஆகுதுல்ல. நீ வந்து பரிவா இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிட்டு கிடக்கிறதுக்கு?
மாதினி, இது என்னோட வாழ்க்கை இல்ல. நான் சினிமால நடிக்க போறேன். என்னைய போய் சோழ கதிர பாரி சூரிய கதிர பாரின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, எதுக்கு? என்னால இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது மாதினி. நான் சினிமால போய் ஹீரோயினாக போறேன். அதுக்காக என்ன நான் தயார்படுத்திட்டு இருக்கேன். நான் பாடின பாட்டும் ஆடின ஆட்டமும் நல்லா இருந்ததான்னு ஒரு ஆடியன்ஸா சொல்லுங்க. அப்பதானே தியேட்டருக்கு வர கூட்டமும் என்னை பார்த்து கை தட்டுவாங்க. அடுத்தடுத்து படங்கள்ல புக்காவேன்.
என்னது புக்காவி அப்படின்னு நீ படத்துல நடிக்க ஆரம்பிச்சிட்டியோ?
சீக்கிரமே புக் ஆயிருவேன் மாதினி. என்னோட அழகுக்கோ கலருக்கோ தமிழ் பேசுற கியூட்னஸ்க்கோ. நெக்ஸ்ட் நான் தான் தமிழ்.
நாட்டை கலக்க போற ஹீரோயின். அதனால எல்லாரும் இப்பவே நல்லா பாத்துக்கோங்க. புக் ஆயிட்டா என்னை பார்க்க முடியாது. மைனி, அவ கொஞ்ச நாளாவே இப்படிதான் பெணாட்டிட்டு திரியா. அவ கிடக்க நீங்க வேலையை பாருங்க. யார் தான் இவ்வளவு அழகா இருக்கா நீ படத்துல நடின்னு சொன்னாவன்னு தெரியல. இதே தான் ரொம்ப நாளா சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கா.
அப்படியே நான் கூட ஏதோ விளையாட்டுக்கு தான் அப்படி விளையாண்டுட்டு தெரியான்னு நினைச்சேன். அப்ப சீரியஸாவே இப்ப படத்துல நடிக்க போறாளோ?
அது யாருக்கு தெரியும், அவ தான் அப்படி சொல்லிட்டு இருக்கா. இவளெல்லாம் யார் படத்துல நடிக்க வைப்பாவே? செல்லமாக்கான், நோ பொறாமை. நான் என்ன ஒண்ணு மாதிரியா சுத்து சேலை கட்டிட்டு திரியிறேன்? I am model girl. எனக்கு பட வாய்ப்பு தேடி வரும். தமிழ்நாட்டை கலக்க போற நம்பர் ஒன் ஹீரோயின் நான் தான். கலக்கும் போது பாத்துக்கிடலாம். மானத்தை வாங்காம ஒழுங்கா வேலையை பாரு. ஹீரோயின் ஆக போறாள ஹீரோயின். நான் ஒரு நாள் ஹீரோயின் ஆவேன். நீ என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்க வருவே.
அடேங்கப்பா, என்னென்னவோ சொல்ற, உண்மையா இருக்குமா?
தெரியல மைனி, அவ அப்பத்துல இருந்து இப்படிதான் சொல்லிட்டு திரியா. எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்ல. நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டே கேட்கல. நீங்களும் சொல்ல வேண்டியதானே?
நான் கூட ஏதோ செல்ல பிள்ளை மாதிரி விளையாண்டுக்கிட்டு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவ சொல்லிய பார்த்தா சீரியஸால இருக்கு. உங்க அண்ணிட்ட சொல்லி அவட்ட பேச சொல்லுவோம்.
சீக்கிரமா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து இவளை கட்டி கொடுக்க பாக்கணும் மைனி.
ஆமாமா, நீ சொல்லியது உண்மைதான். சீக்கிரமா மாப்பிள்ளை பார்க்க சொல்லணும்.
இந்த நியூஸ் பேப்பர்ல வந்துட்டு விளம்பர அட்ரஸ் நான் அன்னைக்கு போயிட்டு வந்த அட்ரஸ் ஆச்சு. அப்படின்னா அந்த பண்ணை வீட்டுக்காரங்களா எனக்கு சொந்தக்காரங்களா? இதுல கான்டாக்ட் நம்பர் கூட இருக்கு. பேசாம கால் பண்ணி பார்க்கலாமா? என்ன பண்ணலாம்? நேர்ல போய் பேசினாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். என்ன ஏது எதுக்காக கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும், என் மம்மி டாடியும் நிம்மதியா இருப்பாங்க. இவங்க யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
ஹலோ, யாருப்பா? என்னது சூர்யாவா? தம்பி சூர்யா, நீயா? எங்கப்பா இருக்கா நீ? எப்படிப்பா இருக்கா? நானா அண்ணன் பேசுறப்பா. அண்ணே லக்ஷ்மணன் பா, லக்ஷ்மணன். தெரியுதா தம்பி உனக்கு என்னைய? அண்ணனே ஞாபகம் இருக்கா இல்லையா? ஐயோ, நான் இதை என்ன சொல்லுவேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? உன் கூட பிறந்தவேப்பா நான், உன் ரெண்டாவது அண்ணே. பெரிய அண்ணனோ இங்கதான் இருக்காருப்பா. அவரு ராமன், அவரு தெரியுதா? அவரே தெரியலையா? ஐயோ, நான் என்ன சொல்லுவேன், ஏது சொல்லுவேன்? பெத்த தாய் தகப்பன ஞாபகம் இருக்காப்பா? யாரா? என்னப்பா இப்படி சொல்றா? நீ நல்லபடியா உயிரோட இருக்கிறேங்கிற விஷயமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. உன்னை உடனே நான் பார்த்தாகணும். எங்க இருக்கேன்னு சொல்லு, உடனே கிளம்பி வரேன். நானே அண்ணன் வந்து உன்னை கூட்டிட்டு வரேன்ப்பா. எங்க இருக்கேன்னு சொல்லு. அப்படியா? நீ வர்றியா? எப்பப்பா வருவா? நாளைக்கா? இருப்பா, நான் அம்மாட்ட சொல்றேன். தம்பி வந்திருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு அம்மா வேதனையோட இருக்காவ. அப்பா படுத்த படுக்கை ஆயிட்டாவ. சீக்கிரம் வந்திருப்பா தம்பி. நான் இதோ அம்மாட்ட போய் சொல்றேன். அம்மா, எம்மா, எம்மா, தம்பி வர போறேனா? எம்மா, எம்மா, எங்க இருக்கீங்க?
என்னையா
எம்மா, தம்பி சூர்யா வர போறானா? இப்பதான் போன் போட்டா நாம குரல கேட்டுட்டேன்.
என்னையா சொல்லியா?
சூர்யாவா?
ஆமாமா, விளம்பரம் கொடுத்திருந்தியல்ல, தம்பி பாத்துட்டாமா, போன் பண்ணி நாளைக்கு போறேன்னு சொல்லியிருக்கான்.
ஆ, அப்படியா? என் பிள்ளை வர போறானா?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.